வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது என்னோட கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு ஃபீமேல் பேஷண்ட் ரீசெண்டாக வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு பார்த்தீங்கன்னா, irregular menstruation with PCOS இருக்குது. அதற்காக அவங்களாவே கழற்சி சூரணம் வந்து மெடிக்கலில் வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சுய வைத்தியத்தில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு சிவியராக அப்டாமினல் பெயின் வித் வந்து ஓரலில் வந்து அல்சர் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டோட நம்ம கிளினிக் வந்தப்போ நான் அதை எவாலுவேட் பண்ணி அதுக்கான தீர்வு நம்ம கொடுத்து இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ கழற்சி சூர்ணம் பயன்படுத்தும் போது என்ன மாதிரியான ப்ரீகாஷன்ஸ் ரொம்ப முக்கியம், தென் கழற்சி சூர்ணத்தோட டோஸ் என்னங்கிறத பற்றியெல்லாம் நம்ம டீப்பாக ஷேர் பண்ணணும் தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். யூஸ்வலாக கழற்சி சூர்ணம் பிளைன் கழற்சி சூர்ணம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கசப்பு வெப்பத்தன்மை இருக்கனால இயல்பாகவே பித்தத்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ வந்து மிளகு சேர்ந்து, அதாவது மிளகு வந்து வாத பித்த கபம் மூன்றையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய, முக்கூற்றத்தையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அட்ஜுவெண்ட்டாக இருக்கனால மிளகு சேர்ந்த கழற்சி சூர்ணத்தை பயன்படுத்தினா இந்த மாதிரியான சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ கழற்சி சூர்ணம் நீங்கள் பிசிஓஎஸில் பயன்படுத்தலாம், அமனோரியாவில் பயன்படுத்தலாம், தென் ஃபைப்ராய்டு யூட்ரஸில், டியூபல் பிளாக்ல, அதற்கடுத்து வந்து பினைன் டியூமர் ஆஃப் பிரெஸ்ட்டில் வரக்கூடிய பினைன் டியூமரில் தாராளமாக பயன்படுத்தலாம். அதோட சில கூட்டு மருந்து சிகிச்சையும் சேர்ந்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது. அதுலேயும் முக்கியமாக பிசிஓஎஸில் இந்த கழற்சி சூர்ணம் எப்படி பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த கழற்சி சூர்ணம் வந்து கழற்சி காயிலே வந்து பார்த்தீங்கன்னா anti androgenic effect, then anti tumour activity இருக்குது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கனால, அதற்கடுத்து முக்கியமாக ஆன்டி ஈஸ்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கனால பெண்களுக்கு மாதவிடாய் சார்ந்து வரக்கூடிய கருப்பை மற்றும் சினைப்பை சார்ந்து வரக்கூடிய தொந்தரவுகளுக்கு ஒரு அற்புதமான மருந்தே இந்த கழற்சி சூர்ணம் தான். அதுலேயும் இந்த ஆன்டி ஆண்ட்ரோஜெனிக் எஃபெக்ட் இருக்கனால முக்கியமாக பிசிஓஎஸில் வரக்கூடிய சில சிம்டம் லைக் வந்து மீசை தாடி வளர்றது, உடல் எடை அதிகரிக்கிறது, தென் பிம்பிள்ஸ் நிறையா வர்றது, ஆண்களுக்கு வரக்கூடிய வழுக்கை மாதிரி பெண்களுக்கு முடி உதிர்வு ஏற்பட்டு மேல் பேட்டர்ன் ஆஃப் ஒரு அந்த ஹேர் லாஸ் வர்றது எல்லாமே வந்து குறையிறதுக்கு இந்த கழற்சி சூர்ணம் பயன்படுது. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். கழற்சி சூரணம் வந்து முக்கியமாக ஒரு 2 to 5 gram அளவு நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் வந்து அனுபவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் வாத தேகியாக இருக்கீங்க அப்படின்னா இதை நார்மலாக தேனில் வந்து பயன்படுத்தலாம். பித்த தேகியாக இருந்தீங்கன்னா பாலில் பயன்படுத்தணும். கபதேகியாக இருந்தால் தேனில் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியாக நீங்கள் வந்து உங்கள் சித்த மருத்துவரை அணுகி அதற்கேற்றவாறு இந்த அனுபானத்தோடு சேர்த்து பயன்படுத்தும் போது இந்த மாதிரியான பின் விளைவுகளை வந்து நம்ம குறைக்க முடியும். அதற்கடுத்து ஆண்களுக்கும் இந்த கழற்சி சூர்ணம் பயன்படுது. முக்கியமாக ஆண்களுக்கு விதைப்பை சார்ந்து வரக்கூடிய ஹைட்ரோசில்ல, வெரிகோசில்ல, எபிடிடைமைட்டிஸில், ஆர்கைட்டிஸில் இந்த கழற்சி சூர்ணத்தை வந்து முறையாக நீங்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி உள் மருந்தாகவும் பயன்படுத்தலாம், வெளி மருந்தாகவும் பயன்படுத்தலாம். சிறந்த ஒரு அற்புதமான மருந்து. ஸோ கழற்சி சூர்ணம் பயன்படுத்துவதற்கு முன்பு மருத்துவரின் அறிவுரைப்படி பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ பயனை நீங்கள் அடைய முடியும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா பிசிஓஎஸ் வந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஹைட்ரோசில் அண்ட் வெரிகோசில் வந்த உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி பயன்பெறலாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.